வணக்கம். petta படத்தோட முதல் நாள் முதல் காட்சி பார்த்துட்டு வெளில வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மொமெண்ட்டுக்கு தான் நான் வந்து கடந்த ஒரு வருஷமாக பல வருஷமாக வந்து தலைவர் கூட படம் பண்ணணுன்றது ஒரு பெரிய ஒரு ட்ரீமாக இருந்துச்சு. அது நடந்ததுலேருந்து இந்த படம் எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் எல்லாருமே இந்த படத்தில் ஒர்க் பண்ண நூற்றுக்கணக்கான பேர் எல்லோரும் எதிர்பார்த்த அந்த மொமெண்ட் வந்து இந்த படத்தை ஃபஸ்ட் நாள் போய் தேட்டரில் ஃபேன்ஸோடு உட்காந்து பார்க்கும்போது என்ன ரியாக்ஷன் வரும் அப்படின்னு நாங்கள் ஒரு இது எதிர்பார்த்தோம். ஏன்னா வந்து இதில் வந்து தலைவர் வந்து கலக்கியிருக்காரு, ஒரு தலைவர் படம், ஒரு தலைவர் ஃபுல் வித் ரஜினிசம், அதை வந்து தலைவர் ஃபேன்ஸ்லாம் கொண்டாடுவாங்க எதிர்பார்த்தோம். நாங்கள் நினச்சதோட பயங்கரமாக கொண்டாடிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா சைட்லேருந்தும், நான் பார்த்த இடத்துல மட்டும் இல்லை, உலகம் முழுக்கலேருந்து அந்த மாதிரி தான் ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. ரொம்ப சூப்பர், எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்கள் டீமாக. ஃபேன்ஸ் எல்லாருமே இங்கே பார்த்த ஆட்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்கணும் இந்த படத்தோட ரெஸ்பான்ஸ் அண்ட் ரிவ்யூ பற்றி.
மார்னிங் வந்து விஸ்வாசம் படத்துக்கு ஸ்பெஷல் ஷோ கொடுக்கலன்னு ரோஹிணி தேட்டரில் வந்து petta திரைப்படத்தோட பேனர் கிழிச்சிருக்காங்க. அதை பற்றி
ஏன் நான் என்ஜாய் பண்ணுற மூடில் படத்தை என்ஜாய் பண்ணிருக்கேன். இது ஏதாவது நடக்க தான் செய்யும், அங்கங்கே சில விஷயங்கள் நடக்கும். அதுக்காக நம்ம ஜென்ரலாக ஜென்ரலாக யாரையும் கிளாஸிஃபை பண்ண முடியாது. யாரோ சில பேர் கோவத்தில் பண்ணுவாங்க, இல்லை சில பேர் தெரியாமல் பண்ணுவாங்க. பட் அது அது அதுக்கான நேரம் இல்லை. அந்தந்த இப்போ தலைவர் படத்தை அந்த ரெஸ்பான்ஸை என்ஜாய் பண்ணுற மொமெண்ட்டு இந்த மாதிரி சின்ன விஷயங்கள்லாம் இக்னோர் பண்ணிட்டு போகணும். அதான் தலைவர் சொல்லி கொடுத்துருக்காரு.
சரி.
ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ரசிகனா, அதுவும் முதல் தடவை தலைவரோட வந்து ஸ்க்ரீனில் வந்து ஸ்பேஸை வந்து ஷேர் பண்ணுறதுல அந்த அந்த அதோட இது பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டட், ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தலைவரோட என்ட்ரிலேருந்து டில் the end வரைக்கும் மரண மாஸ், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் மட்டும் இல்லை, பார்க்குற ரசிகர் எல்லாருமே அதான் ஒரே ஃபீல் எல்லாத்துக்குள்ளேயும் மரண மாஸ், அவ்வளோதான். தலைவரே கொலை மாஸ்.
petta super. அதை பற்றி என்ன சொல்கிறது, தலைவர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி பார்க்குறதுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் ஒரு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி எப்படி அந்த எப்படிலாம் பார்த்தோமோ ஸ்டைலாக பயங்கர மாசாக. ஸோ எவ்வளோ ஆசை இருக்குன்றது வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவருக்கு தலைவர் மேலே இந்த படத்தோட தெரிஞ்சிடுச்சு. Petta super.
Super super Petta super
Vijay Sethupathi Vijay Sethupathi
ஆ
mass.
எப்படி நடிச்சார்?
Vijay Sethupathi அவர் சொல்லும் அவர் இந்த போட்டி பயங்கர போட்டியில் நடிச்சிருக்காங்க எல்லாரும், விஜய் சேதுபதியும் சரி. பட்டு தலைவர் தலைவர் தான், அவ்வளோதான். விசுவாசம் இன்னும் பார்க்கலங்க, ஏதோ போயிட்டே இருக்கேன் இப்போ அங்கே தான், நீங்கள் விட்டிங்கன்னா போயிடுவேன்.
படம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த இந்த மோஷன் ஸ்டில் வந்ததுலேருந்து இருந்த எதிர்பார்ப்புக்கு வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு தீனி, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி ஒரு பத்து வருஷம் கழித்து ரஜினி சார் இப்படி பார்த்துருக்கோம். அதில் நாங்கள்லாம் கூட இருக்கோன்றது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு பொங்கல் இது. கார்த்திக் சுப்புராஜ் வந்து எல்லாரையும் வந்து ரொம்ப ஏமாத்தல இல்லை, ரொம்ப சந்தோஷமாக எங்களெல்லாம் அனுப்பிச்சி வச்சுருக்காரு. ரொம்ப நன்றி.
ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் singer Ramya N S K. Zero point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.